இந்த படம் நம்ம சொசைட்டி மிஸ் பண்ண ஒரு முக்கியமான படம் தாங்க நான் சொல்லுவேன். இந்த படம் ரிலீஸ் ஆகுறப்போ இதை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு தாங்க நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பார்க்க முடியல. எல்லா வசதியும் இருக்கிற இந்த டவுன்ல வாழ்ற என்ன மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த படம் கண்டிப்பா கண் கலங்க தாங்க வைக்குது. ஒரு உயிர் அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு ஒரு மனுஷனை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறப்போ 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா இவரை காப்பாத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குங்க. ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம நாடு அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன மஞ்சுமல் பாய்ஸ் அப்படின்ற படத்தை நிறைய பேர் செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல படத்தோட ரிவ்யூ சொல்றவங்கலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி படம் தமிழ்நாட்டுல வருதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அவங்க கேள்விக்கு உண்டான பதில் தாங்க நான் இப்ப சொல்ல போறேன். இப்போல்லாம் வார வாரம் ஹவுஸ்ஃபுல் காட்சியா வர மலையாள படத்தை கொண்டாடிட்டு இருக்கிற நம்மள எத்தனை பேருக்குங்க தெரியும்? மேற்கு தொடர்ச்சி மலை படம், கடைசி விவசாயி, சமீபத்துல இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன நாடு, இந்த படத்தை எல்லாம் நம்ம தியேட்டர்ல பார்த்தோம். ஒரு நல்ல மலையாள படத்தை கொண்டாடுறது தப்பே இல்லைங்க. ஆனா அதுக்காக தமிழ்நாட்டுல நல்ல படமே வரதில்லை அப்படின்னு சொல்ற சில பேர்த்தோட அறிவை நினைச்சாதாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாடு இந்த படம் நம்ம சொசைட்டி மிஸ் பண்ண ஒரு முக்கியமான படம் தாங்க நான் சொல்லுவேன். இந்த படம் ரிலீஸ் ஆகுறப்போ இதை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு தாங்க நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பார்க்க முடியல. அதனாலேயே எப்படா ஓடிடில ரிலீஸ் ஆகும் பார்த்தே ஆகணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரியே ஓடிடில ரிலீஸ் ஆச்சு, அந்த படத்தையும் பார்த்துட்டோம். சரி வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த படத்தை நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்துக்குள்ள அந்த ஸ்டோரிக்குள்ளேயே நம்ம போயிருவோங்க. அப்படிப்பட்ட ஒரு அழுத்தமான கதைன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஒன்றும் இல்லைங்க, மலைக்கு மேல ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அங்க டாக்டரே இல்லாத ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குங்க. அங்க ஒரு டாக்டர் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் போராடுறாங்க. அப்போ அங்க இருக்கிற கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னோட தனிப்பட்ட முயற்சியில ஒரு டாக்டரை அனுப்புறேன், அவரை உங்க ஊர்லயே வச்சுக்கிறது உங்களோட முயற்சி தான். ஒருவேளை அந்த டாக்டர் கிளம்பிட்டாரு அப்படின்னா இன்னொரு டாக்டரை ரெடி பண்றது கவர்மெண்டால முடியாத ஒண்ணு. ஸோ அந்த டாக்டரை நீங்க உங்க ஊர்லயே வச்சுக்கிறது உங்களோட முயற்சி தான் அப்படின்னு அந்த கலெக்டர் சொல்றாரு. அந்த டாக்டரை நம்ம ஊர்லயே வச்சுக்கணுன்றதுக்காக அந்த கிராம மக்கள்லாம் பட்ட பாடு தாங்க இந்த படத்தோட ஸ்டோரியே. ஒரு டாக்டரோட தேவை என்னங்க, அவரோட பங்கு இந்த சொசைட்டிக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றத இந்த திரைப்படம் நமக்கு புரிய வைக்குதுங்க. எல்லா வசதியும் இருக்கிற இந்த டவுன்ல வாழ்ற என்ன மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த படம் கண்டிப்பா கண் கலங்க தாங்க வைக்குது. ஒரு உயிர் அப்படின்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு ஒரு மனுஷனை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போறப்போ 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா இவரை காப்பாத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குங்க. அப்ப அந்த 5 நிமிஷம்ன்றது எவ்வளோ பெரிய தூரம் இல்லை.
அப்படின்றது இந்த படத்தை பார்க்குறப்ப தாங்க நம்மளுக்கு தெரியுது. இந்த நாடு எப்போதாண்டா மாறி தொலையும் அப்படின்ற ஒரு கேள்வி தாங்க மனசுக்குள்ள ஆழமா கேட்கணும்னு தோணுது. இந்த ஃபிலிம்ல தர்ஷனோட ஆக்டிங் சொல்ல வார்த்தையே இல்லைங்க. ஒரு கிராமத்து மனுஷனாவே மாறி அந்த கேரக்டருக்குள்ள நம்ம எல்லாரையுமே வியக்க வைக்கிறாருங்க. இன்னும் நிறைய படத்துல இவரோட ஆக்டிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த படத்தை பாக்குற எல்லாருமே கண்டிப்பா சொல்லுவாங்க. மஹிமா டாக்டரா இருக்காருங்க. ஸ்டார்டிங் சீன்ல எல்லாம் கொஞ்சம் கதை ஓடாம இருந்தாலும் கதை போக போக அந்த கேரக்டர் மேல ஒரு நம்பிக்கை வர வைக்குதுங்க. முக்கியமா எண்டு சீன் சான்ஸே இல்லை. சிவாஜி அவரோட கடைசி படம் அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். அவரோட ஆக்டிங்லாம் இந்த படத்துல சில சீன்லாம் பாத்தீங்கன்னா செம்ம ஆக்டிங்க. இந்த படத்துல பேசுற அரசியல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நீட் ஏன் தேவையில்லை அப்படின்ற விஷயத்த மறுபடியும் மறுபடியும் ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு முக்கியமான ப்ரூஃப்னு தாங்க நான் சொல்லுவேன். செயற்கை விவசாயத்தோட கொடுமைகளெல்லாம் சிவாஜி அவங்கள வச்சு சொன்ன விதம் நிச்சயமா எல்லாரோட மனசுலயும் ஆழமா பதியும் அப்படின்னு தாங்க நம்புறேன் நான். ஒரு ஹாஸ்பிட்டல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது இந்த படத்துல ஒரு சீன்ல பேசியிருப்பாங்கங்க. சான்ஸே இல்லைங்க. அந்த சீனை கேட்டீங்கன்னா எல்லார் கண்ணுலயும் கண்ணீர் தாங்க வரும். அப்படி ஒரு எமோஷ்னலான சீனுன்னு தாங்க சொல்லணும். ஒரு எமோஷ்னலாக என் மனசுல பதிஞ்ச மேற்கு தொடர்ச்சி மலை படத்துக்கு அப்புறம் இந்த படம் தாங்க மனசுல பதிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இப்ப ரீசண்டா ரிலீஸ் ஆன ஹர்கரா அப்படின்ற படமும் இதே மாதிரி தாங்க ஒரு முக்கியமான விஷயத்த மக்களுக்கு எப்படி கொண்டு வந்து சேர்க்குது அப்படின்ற விதமா தாங்க இருக்கு. இப்படிப்பட்ட படம் எல்லாத்தையும் கண்டிப்பா நம்ம கொண்டாடியே ஆகணுங்க. அப்படியெல்லாம் நடந்தா மட்டும்தான் இந்த சொசைட்டிக்கு ஒரு இம்பார்ட்டன்டான விஷயத்த கொண்டு சேர்க்கிற விதமா இருக்குங்க. அப்பதான் இந்த சொசைட்டில ஏதோ ஒரு விஷயம் மாறுங்க. எங்கேயும் எப்போதும் அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ண ஒரு அறிமுக டைரக்டர் தாங்க மிஸ்டர் சரவணன். அவரோட the best film தாங்க இந்த நாடு திரைப்படம். கண்டிப்பா அவரை பாராட்டியே ஆகணுங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் அமேசான்ல இருக்குங்க, தமிழ்ல தான் இருக்கு. கண்டிப்பா படத்தை பார்த்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு சொசைட்டில இம்பார்ட்டன்டான ஒரு விஷயத்த கொண்டு சேர்க்கிற விதமாக தாங்க படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு நல்ல படத்தோட உங்களை மீட் பண்றேன். பாய்.
மேலும் பல சினிமா செய்திகள் மற்றும் பிரபலங்களின் நேர்காணலுக்கு Kacheri சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.